இது ஏனாதில் வருதுதானா? ஹரே ராம் புளியோ தக்கதானா? ஹரே ராம் புளியோ தக்கதானா? வந்தகைனா முஸ்தாப்பு தானா? வந்தகைனா முஸ்தாப்பு தானா? அட நான் வாயா கிட்ட போனா.
மந்திரியாரே, யாரடா படை தளபதி அவர்களே, காவலாளிகளே, சேனாதிபதி, நான் வந்திருக்கும் தருண காலங்களில் நான் யார், என் பெயர் என்ன, என் விருத்தாந்திரம் என்ன, என் குலம் என்ன, என் கோத்திரம் என்ன,
ஓய் நானே தாங்க. ஓய் நானே தான். ஆ ஆறு என்ன வித்தாந்தம் என்ன, குலம் என்ன, கோத்திரம் என்ன? ம்
இவை அனைத்தும் புரியுமா என்ன?
எனக்கு எப்படிங்க தெரியும்?
என்ன சொல்ற?
நீங்க சொன்னாதான் சாமி தெரியும். ஐயோ சுவாமி, வாய் பாருங்க, சனியரும்பு கொலாயாட்டமே இருக்குது.
டேய், வணக்கம் தனக்கழகு. என்னிடத்தில் எவ்வளவு என்னிடத்தில் மரியாதையாக இருந்தால் உனக்கு வெகுமதி கிடைக்கும், இல்லை என்றால் ஆக்கினை கொடுத்து விடுவேன்.
ரைட்டுங்க. ஆ
ஜாக்கிரதை.
வேண்டாம் சாமி, நீங்க எப்படி சொல்றீங்க அப்படியே நான் செய்யறேன்.
உரைக்கு முன்பதாக நாட்டுக்கு நாடு மகா நாடு விநாயக பெருமானை முன்னிட்டு எதற்கு எதற்கு ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆண்டவனுக்காக பொங்கல் வைத்து அன்னதானம் கொடுப்பதற்காக இன்று ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்.
ஆ நாடு முன்னிட்டு விநாயகர் பெருமானை முன்னிட்டு எதற்கு சேர்ந்து அடடாடா. ஆ அப்பா
ஆமா,
அருமையா அன்னதானம் விட்டு விநாயகருக்காக.
எப்படி? ஆமா, ஆண்டவனுக்காக இன்று ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஆ சரிங்க.
அதற்கு முன்பதாக கேட்டு கொடுப்பது மனித குணம், கேட்காத தருவது தெய்வ குணம் அடைத்த ஐயா யாரு?
ஆ மனித குணம், தெய்வ குணம். ஆ ஆ
நம்ம சேர்மன் ஐயா மணிக்கவுண்டர் ஐயா அவர்கள்.
ஆ ஆ ஆ ஆ
அவர்களும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய சுண்டமேட்டருக்கு சேர்ந்த கோழி பாவாரி மணிக்கவுண்டர் ஐயா அவர்களும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நம்ம டீ கடைக்கார கோவிந்தன் அவர்களும் அவரவர் சொத்தளவு நமக்காக வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க.
அவருடைய குடும்பங்கள், இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய ஊர் பொதுமக்களுடைய குடும்பங்கள் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ ஆண்டவன் எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆ குடும்பங்கள். ஆ வாழ
பட்ட நாடகம் ஒரு அற்புதமான சிறப்பான நாடகம்.
அருமையா நாடங்க நாடகம்.
என்ன நாடகம் சொல்ல பார்க்கலாம்?
மகாபாரதத்தில் ஒரு பிரிவாக விளங்கக்கூடிய பவளக்கொடி திருக்கல்யாணம்.
என்னது
பவளக்கொடி கல்யாணம்
உன்ன பெலமா சொல்லு.
மகாபாரதத்தில் ஒரு பிரிவாக விளங்கக்கூடிய காது இருக்குங்களா? பவளக்கொடி கல்யாணம்.
அப்படி பெலமா பேச கத்துக்கடா
ஆமா, நான் தான் பலமா பேசல பாவத்தை.
அன்பா.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருப்பினும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அருமை ஐயா வேலுக்கவுண்டர் ஐயா அவர்கள் நமக்காக வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆமாங்க.
அவர் என்றென்றும் சீரும் சிறப்பாக வாழ ஆண்டவனை வேண்டிக் கொள்கிற வணக்கம்.
ஆ
மந்திரியாரே, என் நாடகத்தில் நான் யாரு, என் பெயர் என்ன?
யாரு என்ன
கதை அப்படியே நெருப்பு மாதிரி வரணுமா சொல்லிவிட்டு.
ஆகட்டுங்க, வாயா திறக்க மாட்டேன்.
என் பெயர் என்ன தெரியுமா?
ஆ
நான் குருநாடு குருகுலம்மா. பொறுமை பொறுமை பொறுமை. அடனா குந்தி மக்க ஐவராடா மந்திரியாரு. அடனா சரிகான சந்திரகோலம் அடனா பாண்டவர ஐவராடா. அடனா வெற்றி நல்ல மதகிரியம். சின்ன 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 பாரு. அட மதகிரியா எனது பேரு மந்திரி பாரு. காவலாளிகளே, அடமதகிரியா நான் வெற்றி நல்ல மதகிரியும்
சுவாமி.
அதற்கு முன்பதாக மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை ஐயா கட்டமலையா வாட்டுக்கு சேர்ந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை ஐயா ராஜாமணி கவுண்டர் ஐயா அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்.
ஆ ஆ சேர்ந்த ஆ ஆ
அவருக்கு ஆனப்போல் நிறைய குதிரை போல ஓட்டமும் கை காலுக்கு சக்தி கொடுத்து எந்த நோய் நொடி இல்லாத சீரம் சிறப்பாக வாழ ஆண்டவன் பச்சியம்மன் வேண்டிக் கொள்கிற வணக்கம்.
ஓட்டமும் ஆ ஆ சுவாமி.
கவலா, என் பெயர் ராஜாதிராஜன், ராஜமார்தாண்டன், ராஜ சேனாதிபதி, ராஜ விசுவாச குல தலைவன், ராஜ உத்தண்ட கோலாகலன், மன்னாதி மன்னர்கள், மணிமகட வேந்தர்கள்.
ஆ ராஜ ராஜ மாத்தாடு சேனாதிபதி விஸ்வாதிபதி உத்திட்ட கோலாகலன் மன்னாதி மன்னர்கள் வேந்தர்கள் மணிமகிட வேந்தர்கள்.
என்னதா தேசமும் ஐம்பத்தாறு தேசம்.
ஓ ஐம்பத்தாறு தேசங்கள் தேசமோ ஐம்பத்தாறு தேசங்கள்.
எப்படி ஐம்பத்தாறு தேசத்தில் நீர்வளம் நிலவளம் இப்படி சொல்லக்கூடிய ஏய் டெல்லி என்று சொல்லப்பட்ட அத்தினாபுரத்துக்கு சொந்தக்காரனாகப்பட்ட ஏய் என் பெயரோ மன்னவனான் கருத்த மேனி பெருத்த உருவம் பனிரெண்டாயிரம் கஜேந்திரமணம் அடைத்த வெற்றி மகதிரி ஆண்டருடைய என் பெயரோ மதம் கொண்ட.
தேசத்தில் நீர்வளம் நீலவளம் ஆ ஓய் ஆ ஆ ஓய் ஆ ஆ மேனி படைத்த ஆ ஆ ஆ சுவாமி.
அதற்கு முன்பதாக மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அருமை அண்ணா யூடியூப் சேனல் யாரு வெள்ளாளப்பட்டிக்கு சேர்ந்த யூடியூப் சேனல் செல்வண்ணா அவர்கள் நம்ம நாடகத்தை வெளிப்படுத்தணும் அப்படின்னு எல்லாம் ஸ்டாண்டு போட்டு எடுப்பாங்க.
ஆ ஆ ஆ யூடியூப் சேனல் ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆமாங்க
இவ்வளவு கையிலே அழகாக அவ்வளவு அற்புதமாக இந்த சேனலை வெளிப்படுத்திருக்கிறார்.
அழகா ஆமாங்க ஆ ஆமா
யாரு பெருமா பெருமாள் அண்ணா அவர்களும் யூடியூப் சேனல் செல்வண்ணா அவர்களும் இங்க நாடகத்துக்கு நம்ம யூடியூப் சேனலை கலையை வெளிப்படுத்தணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதற்காக வேண்டி இருவரும் வந்திருக்கிறார்.
ஆமா.
அவர் என்றென்றும் சீரும் சிறப்பாக வாழ ஆண்டவன் எம்பெருமனை வேண்டிக் கொள்கிற வணக்கம்.
வணக்கம் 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 சுவாமி.
நண்பா, பீமநாயனும் நாங்க எத்தனை பேரு, என் தாயாரு, எனக்கு எதிரிகள் யாரு, நாங்க எதனால் அங்க இருக்கிறோம் சொல்லணுமா சொல்லக்கூடாது?
ஒரு மனைவி பீமச்சன்னா இருந்தாலும் தங்கள் எத்தனை பேர்? ஆறு. யாரு இருக்கிறோம் சொல்லுங்க.
அடைய என்றதொரு தாயாரு தாயாரா அடைய தாயாரு குந்தியம்மா அடைய தந்தையார் பாண்டுராஜா பாண்டுராஜா அடைய பாண்டுராஜா பெற்ற பால பெற்ற பால அடடக்கு பிறந்த மாடா பிறந்ததோடு நாங்கள் தேனை பால் உண்டவாறு
சுவாமி ஓய்
காவலாளிகளே, படைத்தலைவர்களே, என்ன கேட்கிற?
ஹாய் சுவாமி, ஐம்பத்தாறு தேசத்தில் அஸ்னாபுரத்தில் வாழக்கூடிய உங்கள் பெயர் மதகிரி பீமனாக இருந்தாலும்
தேசங்கள் ஐம்பத்தாறு தேசம், ஐம்பத்தாறு தேசத்தை ஜெகத்தோடு ஆட்சி புரியக்கூடிய மன்னமானான் கருத்த மேனி பெருமறுத்த என் பெரும் மதகிரி விமச்சனன்.
ஐம்பத்தாறு தேசம் ஆ ஆ ஆ பெருத்த உடல் ஆ பீமசேனனாக இருந்தாலும் தங்களில் பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தச வினாடி தன் அங்கத்திலே சுந்தரத்த தாய் தந்தை யார் சாமி?
என் தாயோ குந்தி மந்தாரி, என் தந்தை பாண்டுபுத்திர மகாராஜன்.
ஓ, குந்தி மந்தாரி. குந்தி மந்தாரிக்கும் பாண்டுபுத்திர மகாராஜருக்கும் நீங்க எத்தனை பேர் பிறந்தீங்க?
சரியாக ஐவராஜாக்கள்.
யார் யார் பிறந்தீங்க?
எனக்கு இரண்டு தாய்மார்கள்.
ஓ, இரண்டு தாய்மார்கள்.
கொந்தமாதேவிக்கு பிறந்தவர்கள் மூன்று பேர், மந்தாரைக்கு பிறந்தவர்கள் இரண்டு பேர்.
மூன்று பேர். அந்த மூன்று பேர் யாரு? இரண்டு பேர் யாரு? மொத்தம் அஞ்சு பேர்.
தர்மன், அர்ஜுனன், இந்த பீமன்.
ஆ பீமன்,
மந்தாரைக்கு பிறந்தவர்கள் டேய் சாஸ்திர கோடி வந்த சகாதேவன், நகுலன் சொல்லக்கூடிய இருவரும் மந்தாரைக்கு பிறந்தவர்கள்.
ஓய் சகாதேவன், ஆ ஓ, இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்க. இரண்டு தாய்களுக்கும் மூன்று அஞ்சு.
ஆக மொத்தம் எத்தனை? என் தங்கச்சி ஒருத்தர் இருக்கிறா தெரியுமா? ஆமாடா.
மச்சான்
ஏய் ஏய் ஆறடா மச்சான்.
இல்ல தங்கச்சி இருக்கிறான்னு இப்பதானே சொன்னீங்க. அதாங்க.
ஐவருக்கும் ஒரே ஒரு தங்கை.
ஆ தங்கை அண்ணா, எங்க மச்சானுக்கு ஸ்பெஷல் டீ போட்டா அண்ணா, டீ கடண்ணா சக்கரை இல்லாம டிக்காசன் இல்லாம தூ.
டேய் ஆறா மச்சான்.
அண்ணா நீ மச்சான், நான் மச்சான் இப்படி சொல்ற?
டேய் டேய் நான் சாப்பிட்டுக்குவேன்.
டீ வேண்டாமா? ஜுன்னி சொல்லிட்டா?
டேய் தவறான வார்த்தைகள் வேணாம் நண்பா.
ஜின் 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 ஜின். சுவாமி.
ஐவருக்கும் ஒரே ஒரு தங்கையாகப்பட்டவள் என் தங்கையோ சங்குமதி என்று சொல்வார்கள்.
ஆ ஆ ஓ சங்கமதி ஆகட்டுங்க.
ஆமா. இருப்பினும் பங்கும் வகையாளி பாதி நாட்டு தாயாதி எனக்கு சத்ராவன் ஏற்பட்டான் சத்துருக்கன்.
எப்படி தாய யாருங்க?
ஆனா என் அண்ணனாகப்பட்ட தர்மர் சொல்லியிருப்பாரு,
எப்படி? ஆமாங்க, நல்லா கிஸ்டி சொல்லிட்டாருங்க.
அனைத்துமே சொல்லியிருப்பாரு,
அல்ல எல்லாமே ஆகும், அனைத்தும் சொல்லிட்டாருங்க.
இடமாமனும் முன்னூத்தி வாங்கின எல்லாமே சொல்லியிருப்பாரு.
நல்லா சொல்லிட்டாருங்க.
இருப்பினும் இந்த வீமனுக்கு மட்டும் அத்தீர்புறத்து வேண்டாம் துரியோதனன்.
ஆ ஆ ஆ ஓய்
என்ன செய்தான் தெரியுமா? காவலாளிகளே, கொல்ல நினைத்தான் கொடுமாவி, மடிக்க நினைத்தான் மணப்பாவி, குருட மகன் துரியோதரன்.
ஆ மணப்பாவி துரியோதனன்.
டேய் என்ன செய்தான் தெரியுமா?
ஓய் என்னங்க
அந்த ஒரு நகையில அடக்க தண்டரம பரமலைத்து அந்த துரியராஜன் ராஜ நல்ல திருமாரியால் அடக்க மாலை நல்ல நேரத்தில அந்த நேரத்தில மாலையில் என்ன நடக்குது? அந்த பீமனைய பரபரத்து
மகாராஜா
இந்த பீமனுக்கு என்ன செய்தான் துரியோதனன்?
அந்த பங்கும் பகையாளி பாதி நாடு சத்ராவதி.
டேய், எனக்கு சாப்பாடு சண்டை என்றால் சக்கரை பொங்கல் சாப்பிடுற அப்படி.
ஆ ஓ சாப்பாடு சண்டைனா ஆ கிடையாது காலையில
ஆமா, மாலை நேரத்தில் விளையாடுவேன். விளையாட கொண்டிருக்க வேலையில எனக்கு அதே இடத்தில் தூக்கம் வந்து விட்டது.
அப்ப சோத்து.
தூக்கம் வந்த பிறகு நித்திரையாகி விட்டு.
ஆ சரி, அப்ப தூங்கிட்டீங்க.
அப்போது என்ன துரியோதனன் என்ன செய்தான்?
ஆ ஆ ஆ ஆ ஓய்
இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு என்ன செய்தான்? ஏண்டா மூணு கடாரத்தில் இருக்கக்கூடிய சாதம் அப்படின்னா சாப்பாடு, அந்த சாப்பாட்டுதான் விஷத்தை கலத்தி கொடுக்குறான்டா.
சாதம் சாப்பாடு. ஓ யார் துரியோதனன் உங்களுக்கு?
ஆமா, அதான் காஞ்ச மாடு கம்பளம் பூந்தா அப்படி.
ஆ ஆ
அந்த மூணு கடாரத்தில் இருக்கக்கூடிய சாதத்தை மூணா உருண்டை பண்ணி சாப்பிட்டோம்.
ஆ ஐயோ சாமி சாமி.
உடம்ப உடம்ப பார்த்தாலே தெரியலையாடா.
ஆ, மூணா உருண்டை பண்ணி சாப்பிட்டோம்.
ஆ என்னது?
அதான் சொல்லுவாங்க, அவரார தின்னா கண்ணார தூக்கம்.
ஆ தூக்கம் வரும்.
அது போல அதே இடத்துல எனக்கு தூக்கம் வந்து விட்டது. தூக்கம் வந்த பிறகு அப்ப துரியோதனன் என்ன செய்தான்?
ஆ ஆ ஆமா சமயம்
இது நித்திரையில் இருக்கிறான், இதுதான் தக்க சமயம் அப்படின்னு என்ன கட்டுக்கொடியால கையில பின்னாடி கட்டி, கால்ல கல்ல கட்டி என்னை தூக்கி போட்டாண்டா திருப்பாகடல்ல.
கட்டி ஆ
திருப்பாகல்ல போட்ட உடனே இருப்பது மூணு லோகம்.
ஆ மூணு ஆ ஆ
மூணு லோகத்தில் இருக்கக்கூடிய நாகலோகத்துல போய் விழுந்தோம். நாகலோகத்தில் இருக்கக்கூடிய நாக நாக கூட்டமெல்லாம் வளைக்கப்பட்டது.
அழைத்து ஆ ஆ
யாரோ ஒரு நரமணி வந்திருக்கிறான், இவனை சாப்பிடணும் அப்படின்னு சுத்தி வளைக்கப்பட்டது.
ஆ ஆ நாகராஜன் ஆ ஆறு ஆ ஆ ஆ ஆ
நாக கூட்டத்துக்கு தலைவன் நாகராஜ மன்னன் வந்தான். யாரடா நரமாணி வந்திருக்கிறான், நீ யாரு அப்படின்னு சொல்லும் போது என் பெயர் பீமன், நீ எதற்காக வந்தாய் அப்படின்னு. என்ன இங்க துரியோதனா விஷத்தை கொடுக்கறான்னா, ஏன்னா நாகராஜா அங்க விஷத்தை கொடுக்கறான்.
ஆ கடவுளே.
ஏழு ஜாடியில் இருக்கக்கூடிய விஷத்தை கொடுக்கறான்.
அப்பா அவன் ஏழு சாடி சார் செத்து போயிருங்க.
நீ விஷத்தை கொடுத்தா என்ன ஆகும்? ஆனா இங்கேயும் விஷம் அங்கேயும் விஷம்.
விஷம்.
அந்த விஷம் சாப்பிட்ட பிறகு உனக்கு எனக்கு உன்னை எனக்கு தெம்பு வந்து விட்டது.
ஆ அப்ப இங்க விஷத்தை சாப்பிட்டா அங்க சாப்பிட சாப்பிட இன்னும் உங்களுக்கு தெம்பு ஏறுதுங்க.
அந்த விஷத்தை சாப்பிட்டதுனாலதான் அந்த மூஞ்சி கருத்து மூஞ்சி ஆனது.
ஓ இப்படி.
ஆமா ஆமா ஆமா, நீல நிறமாகி விட்டது.
நீல நிறமா ஆகி போச்சு, முகம் மாறிடுச்சு.
ஆமா, அதனால
ஏகப்பட்ட அளவா இருந்திருப்பீங்க.
ஆ
இப்படியாப்பட்ட பலஜாதி நான் பார்த்ததில்லை.
ஆ என்ன பதியும்
உனக்கு ஒரு பந்தியை வைக்கிறோம். பனிரெண்டாயிரம் கஜேந்திர மலம் படைத்த கதாயுதம்.
கதா இது.
இந்த கதாயத்தை யாரும் தூக்கி விடக்கூடாது.
ஆ
நீ ஒரு மணி தூக்கி தோள மேல போடணும்.
அப்படின்னு பந்தயங்க.
பந்தயம் வச்சா நாகராஜ மன்னன் யாராலும் தூக்க முடியல.
சாரி முடியல.
நான் ஒரு மணி தூக்கி போட்டேன்டா.
ஆ.
ரெண்டாயிரம் கஜேந்திர பலப்படுத்த கதாயத்தை ஒரு ஆ
ஆமா, கதாயுத தூக்கி தோளு மேல போட்டதுனால தான் அந்த நாகராஜ மன்னனை எனக்கு இன்று முதல் உனக்கு பீமன், இன்று முதல் பனிரெண்டாயிரம் கஜேந்திர மனம் படைத்த வெற்றி மதகிரி ஆளக்கூடிய பீமன் எனக்கு அப்படி பேர் வந்தது.
ஆ ஆ ஆ படைத்த அன்னைக்கு தூக்கனால ஆகட்டும் சாமி.
ஆமா, ஆனா நாகராஜனுடைய மகளாகப்பட்ட நாகக்கண்ணி ஏமராஜ இப்படியாப்பட்ட பலசாலி தான் திருமணம் செய்யணும் அப்படின்னு நாகக்கண்ணி என் மேல ஆசை வைத்தா.
ஆ பலசாலிய. ஆ ஓஹோ. ஆ ஓ உங்க ப ஓ உங்க பணத்தை பார்த்தா ஆசைப்படுறா பார்த்து
எனக்கு இந்த கல்யாண காரியமெல்லாம் பிடிக்காது, எனக்கு சாப்பாடு சண்டை தான். ஆமா, என் வீரத்தின் தீரத்தை பார்த்து பண்ணனா இப்படியாப்பட்ட திறமையான பலஜாலை தான் திருமணம் செய்யணும்.
ஆ வீரமான செய்யணும்.
உனக்கு கல்யாணம் வேணும்னா என் தம்பியாகப்பட்ட அர்ஜுனும் என்னைக்கு தான் நாகலோகம் தேடி வருவான், அப்போது திருமணம் செய்துக்கோ அப்படின்னு சொல்லிவிட்டு வந்து விட்டேன்.
ஆ ஆ வருவோம் செஞ்சுக்கோ. சீ அப்பா.
இப்படியெல்லாம் எனக்கு நடந்தது.
ஆ ஆ ஓய் ஆ
இருப்பினும் டேய், இன்று எதற்காக வந்தேன்? என் அண்ணனாகப்பட்ட தர்மர் அழைத்திருக்கிறார்.
ஆ பார்க்கலாம்.
என்ன விசேடம்? ம்?
ஆ அழைத்தாங்க, என்னன்னு போய் பார்க்கலாம்.
அப்படியா?
ஆமாங்க.
என் அண்ணன் தருமனை பார்க்கலாம்.
ஆ வாங்க போலாம்.